வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. தாவேக்காவிற்கு ஒரு தனி சிறப்பே இருக்குது, அது என்ன தெரியுமா அப்படின்னு விஜயை விளாசி தள்ளிய திவ்யா சத்யராஜ். என்னப்பா அது? சரி வாங்க விரிவாக பார்க்கலாம். திமுகவில் இணைந்துள்ள திவ்யா சத்யராஜ் அப்பப்போ பார்த்தீங்கன்னா விஜயை விமர்சித்து வராரு. பிரபல நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யா ஊட்டச்சத்து நிபுணராக இருக்காரு. இவர் கடந்த ஜனவரி மாதம் அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் போய் சேர்ந்துக்கிட்டாங்க. திமுகவில் இணைந்த திவ்யா சத்யராஜ் தவெக கட்சியையும் அக்கட்சி தலைவர் விஜயையும் கடுமையாக சாடி வராங்க. திமுக தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் திவ்யா சத்யராஜ் vijay மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வராங்க. இந்த நிலையில தான் திவ்யா சத்யராஜ் தவெகவை கடுமையாக விமர்சித்திருக்காங்க. தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்திக்காத தலைவர் இருக்கும் ஒரே ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்னு விமர்சித்திருக்காங்க. திவ்யா சத்யராஜ் வெளியிட்டிருக்கும் பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தவெகவிற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது, தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்திக்காத தலைவர் இருக்கும் ஒரே கட்சி தவெக தான் அப்படின்னு விஜயை பற்றி ரொம்ப ஒரு மட்டமாக பேசியிருக்காங்க. பெண்களை மதிக்காத தொண்டர்கள் அதிகம் உள்ள கட்சியும் தவெக தான் அப்படின்னும் பேசியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் திமுகவை தனது அரசியல் எதிரியாக அறிவித்து அந்த கட்சிக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருது. பதிலுக்கு திமுக தலைமை தவெகவை நேரடியாக விமர்சிக்காமல் மறைமுகமாகவே விமர்சித்து வராங்க. முதல்வர் ஸ்டாலினும் தவெகவை இதுவரை நேரடியாக எந்த ஒரு அட்டாக் செஞ்சும் பேசினது கிடையாது. இருந்தாலும் திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தவெகவிற்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் கடும் விமர்சனங்களை கொடுத்து வராங்க. குறிப்பாக தவெகவில் இருந்து அண்மையில் விலகி திமுகவில் இணைந்த வைஷ்ணவி மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வராங்க. தவெக தலைவர் vijay முன்வைக்கும் கருத்துக்களுக்கு தன்னோட எக்ஸ் தளத்தில் நேரடியாகவே பதிலடி விமர்சனத்தை வைஷ்ணவி முன்வைத்து வராங்க. கட்சியிலிருந்து விலகியதும் தமிழக வெற்றி கழகத்தில் பெண்களுக்கு மதிப்பே கிடையாது, கட்சிக்காக பணியாற்றியவர்களுக்கு மதிப்பே இல்லை, நீண்ட காலம் கட்சிக்காக வேலை செய்தவர்களுக்கும் மதிப்பில்லை, முக்கியமாக பெண்களை மதிப்பதே கிடையாது அப்படின்லாம் கடுமையான புகார்களை வச்சிருக்காங்க. அந்த வைஷ்ணவி அப்படிங்கிற அந்த பெண் வைத்த புகார்களை நிரூபிக்கும் விதமாக வைஷ்ணவி மீது ஆபாச தாக்குதல்களை இணையத்தில் vijay ரசிகர்கள் செஞ்சிட்டு வராங்க. வைஷ்ணவியை ஆபாசமாக திட்டுவது, அவரின் இன்ஸ்டா பக்கத்தில் கடுமையாக அவரை விமர்சனம் செய்வது உள்ளிட்ட செயல்களில் vijay ரசிகர்கள் ஈடுபட்டாங்க. தவெகவில் இருந்து விலகி வந்த வைஷ்ணவியை வைத்தே திமுக விஜய்க்கு பதிலடி கொடுக்க தொடங்கியிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.